ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் தோசை தான் பண்ண போகிறோம். அந்த பீட்ரூட் தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் சின்ன சைஸில் ஒரு பீட்ரூட்டை தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் 3 சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்காங்க. ஒரு துண்டு இஞ்சியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கலாம். தோசை மாவுல நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவோட சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கலாம். தோசைகள் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு தோசை மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம். எப்பவும் ஒரே மாதிரி நம்ம தோசை இட்லி செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பீட்ரூட்டை சேர்த்து செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். தோசை ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு தோசையை எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.